எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்களை சுற்றி இந்த ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த கொஞ்சம் சீக்கிரமாகவே அந்த சுருக்கங்கள்லாம் ஏற்பட்டுரும் இல்லையா? அதை வந்து அந்த சருமத்தை, அந்த கண்களை சுற்றியுள்ள சருமத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அது வந்து மற்ற பகுதியை விட ரொம்ப மெல்லிசாவும் லேசாகவும் இருக்கும். எண்ணெய் சுரப்பிகள் வந்து குறைவாக கொண்டதாகவும் இருக்கிறதுனால இங்கே தசை நார்கள் வந்து உடஞ்சி கண்களை சுற்றிய பகுதி தளர்வாகவும் வந்து ஒரு பொலிவே இல்லாமல் இருக்கும். சரிங்களா? கருவளையங்கள் வந்து தொய்வடைந்த இமைகள், கண் முடிவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல சுருக்கம் போன்ற இந்த பாதிப்புகள் இருந்து முடிஞ்ச வர கண்ணை சுற்றிய சருமத்தை பாதுகாக்க நான் இப்போ டிப்ஸு சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? வெள்ளரிக்காயில் நிறைய நீர் சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைஞ்சிருக்கு. இப்போ சருமத்தில் சேர்ந்துள்ள நச்சுக்களை களைஞ்சு அதாவது நச்சுகள் எல்லாம் நீக்கி ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவுது. வெள்ளரிக்காயில இரு மெல்லிய துண்டு பட்டைகளை வெட்டி, அது வெள்ளரிக்காயில மெல்லிய துண்டு பட்டை இருக்கு பார்த்தீங்களா, வெட்டி அதை 10 நிமிடம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். சரிங்களா? அது கண்ணில் அதுக்கப்புறமா கண்ணில் வைக்கணும். 2 பீஸ் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து கண்ணில் வச்சிருந்தாக்கா நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா குளுமையாக இருக்கும். இந்த குளுமை இந்த சின்ன நீங்கிற வரைக்கும் வைக்கணும். இதை டெய்லி நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னாக்கா கண்களுக்கு சுற்றியுள்ள சோர்வடைந்த சருமம் வந்து புத்துணர்வு பெறும். அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் தோல் உரித்து துருவிட்டு அதை சாராக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இதை ஃப்ரிட்ஜில் 10 நிமிடம் வச்சுட்டு பின்ன அதை எடுத்து கண்ணை சுற்றி தடவிட்டு லைட்டாக மசாஜ் பண்ணணும். ஒரு 20 நிமிஷம் கழித்து ஒரு ஈரமான துணி இல்லைன்னா காட்டன் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். ஓகேங்களா? அதுக்கடுத்ததாக தினமும் நம்ம பயன்படுத்தும் க்ரீன் டீ பைகள் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் டானின் நிறைந்து காணப்படுவதால் இது வந்து உங்கள் தோய்ந்த கண்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும். நீங்கள் இதுக்கு செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உபயோகித்த க்ரீன் டீ பாக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம டிப் பண்ணிட்டு எடுத்து வேஸ்ட்டாக தானே வெளியே போடுறோம். அதை எடுத்து அதில் உள்ள நீரை வடிச்சிடணும். அது ஃப்ரிட்ஜில் அந்த டீ தூள் அந்த கவரோட இருக்கலாம், அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் 10 நிமிஷம் வச்சுட்டு அப்படியே கண்ணில் ஒத்தி எடுத்தோம்னா அந்த குளுமை போகிற வரைக்கும் வச்சு எடுக்கணும். வச்சிங்கனாக்கா கண் அப்படியே எப்படி சொல்கிறது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு புத்துணர்வோடு இருக்கும். நாளடைவில் அந்த கண் சுருக்கங்கள் மறையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கீழே உள்ள பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.